அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இன்னைய காலகட்டத்தில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து திருமணம் அதை பற்றிலாம் பேசுனீங்க, ஒரு கணவனும் மனைவியும் எவ்வளோ புரிதலோடு இருக்கணும்னு. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க கேசஸ் வந்து கோர்ட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விவாகரத்துக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆசை.
ம் ம்
ஆசைமா. இவன் என்ன பண்றான், அடுத்த வீட்டு பொண்டாட்டி மேலே ஆசைப்படுறான். அவன் என்ன பண்றான், அடுத்த ஆம்டா மேலே ஆசைப்படுறான். இதனால என்ன வந்து ரெண்டு பேருக்கும் குழப்பம் வருது குடும்பத்துக்குள்ள.
ம் ம்
குழப்பம் வரும்போது பிரியுது, பிரியும் போது கோர்ட்டுக்கு போயிடுறாங்க.
ம் ம்
இதுக்கு அடிப்படை எண்ணங்களை சீர்திருத்தணும்.
ம்
அந்த எண்ணங்கள் தான் நன்மைக்கும் தீமைக்கும் வழிவகுத்து கொடுக்கும்.
ம்
ஏன்னா எண்ணம் தானே செயலாக மாறும்.
ம் ம் ம்
அப்போது உன்னுடைய எண்ணங்களை சீராக அமைக்கணும். நீ நான் இப்படி வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கை இதுதான், என்னுடைய கலாச்சாரம் இதுதான், எனக்கு முன்னோருங்க இப்படி தான் வாழ்ந்தாங்க, நான் அப்படி தான் வாழ்வேன் அப்படின்னு வாழ்ந்தால் நல்லா இருக்கும்.
ம் ம்
அட முன்னோருங்க அவங்க புத்தி இல்லாத வாழ்ந்தாங்க, நான் இப்படி எல்லாம் போவேங்கன்னா சீரழிஞ்சு போயிடுவேன்.
ம் ம்.
இதுதான் வாழ்க்கை.
இப்போ சுவாமி நீங்க அழகா ஒன்று சொன்னீங்க, எண்ணங்களை வந்து சீர் செய்யணும் அப்படின்னு.
ஆமா,
எண்ணங்களை சீர் செய்யணும்னா ஏன்னா மனசுங்கிறது வந்து அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எப்படி கட்டுப்படுத்துறது?
அலைப்பாய விடக்கூடாது. அதுக்கு காரணம் நீ உன்னையே யோசித்தினா அது அலைப்பாயாது, நீ ஊரை யோசித்தினா அலைப்பாயும்.
ம்
கண்ணு இருக்குத, மூணுனா என்ன தெரியுதா?
ஒன்றும் தெரியாது.
தெரியுதா?
தெரியாது, எல்லாம் தெரியும்.
திறந்தா எல்லாம் தெரியுது. அது மாதிரி மனசை மூடி வச்சுக்கணும்.
ம்
அப்ப அது தனக்குள்ளவே இருக்கும். மனசை திறந்து விட்டா உலகத்தையே பார்க்கும். அப்பா எல்லாம் எனக்கு வேணும்னு ஆசைப்படும்.
ம்
அப்போ ஆசை வளரும்.
ம்
ஆசை வளரும் போது ஆபத்துகளும் நம்ம கூடவே வரும்.
ம்
அதனால நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயணங்கள் தன்னை பார்த்து வாழணும், பிறரை பார்த்து வாழக்கூடாது.
ம்
ஒருத்தர் நம்ம ஏழ்மையாக இருக்கிறோம், நம்ம ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு 4 பில்டிங் கட்டி வச்சுக்கிறான்.
ம்
ஆனால் அவனுக்கு வேலை வெட்டியே இல்லை.
ம்
நீ வேலை சம்பாரிச்சு ஒரு சாதாரண ஓடு வீடு தான் கட்ட முடியுது.
ம்
அவன் வேலை வெட்டியே இல்லை, 4 பில்டிங் கட்டி வச்சுக்கிறான்.
எப்படி?
என்னடா இது, நம்ம ஓலை வீட்டில் இருக்கிறோம், ஓடு வீட்டில் இருக்கிறோம், அவனை மாதிரி நம்மளும் 4 பில்டிங் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டீன்னா நீ நல்ல வழியில் போக மாட்ட.
ம் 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 ம்
அவன் போன வழியை விட அதிகமான கெட்ட வழியில் போயிடுவேன்.
ம்
போகும்போது பில்டிங் கட்டலாம், ஆனால் உன் வாழ்க்கை உன் ஊரில் உன்னை சும்மா நயா பைசா கூட மதிக்க மாட்டாங்க.
ம்
அதனால நீ எப்படி வாழறன்றதுல இலக்காரமாக வாழக்கூடாது. ஏழையாக வாழலாம், எப்பவுமே மனிதன் இலக்காரமாக வாழக்கூடாது. அந்த இலக்காரமாக வாழக்கூடாதுன்னா இவன் ஒழுக்கமாக வாழ்ந்தான்னா இலக்காரமாக வராது.
ம் ஏன் இப்போ வந்து குழந்தை வளர்ப்புல வந்து குழந்தை வந்து நல்ல குழந்தையா இருக்கிறதுக்கு பெற்றோரோட பங்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில சமயங்கள்ல பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். பெற்றோர்கள் வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. நம்ம பேசியும் கேள்விப்பட்டிருப்போம், இவ்வளவு நல்ல அம்மா அப்பாவுக்கு வந்து எப்படி இப்படி நீ வந்து பிறந்தடா அப்படின்னு.
நான் சொல்லியிருக்கிறேன்னம்மா, ஏற்கனவே எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன்னு, தாய் தகப்பன் தங்கமானவங்க, ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தை கொடூரமாக தான் இருக்கும்.
அதுக்கு என்ன சுவாமி விளக்கம்? ஆமா. ம் ம்.
இதுக்கு என்ன காரணம்? எல்லாம் ஊரே பழிக்கும், ஐயோயோ புண்ணியமாக தான் தாய் தகப்பனுக்கு பிறந்த புள்ளியா இது, ஊர் தாலியாக இருக்குது அப்படின்னு திட்டுவாங்க.
ஆமா. ம் ம். ம் ம். ம் ம் ம்.
இது தாய் தகப்பன் வெளியவே தலை காட்ட முடியாத ஆயிடுவாங்க.
ம் ம்.
இதுக்கு என்ன காரணம்? தாய் தகப்பனை பார்த்தீங்கன்னா கொடூரமான ஒன்றா இருப்பான், நல்ல புள்ள பிறந்திருக்கும்.
ம். ஆமா ஆமா.
அப்போ ஊர் சொல்லுவான் அவனுக்கு பிறக்கிற புள்ளியாயா இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆனால் மக்கள் அறியறது இல்லைம்மா.
ம்.
அதனால் அவங்களுக்கு துன்பத்தை வளர்த்துக்கிறாங்க.
ம்.
இப்போ நீ இருக்கிற, நீ 4 வீடு கட்டி வச்சுக்கிற, 4 வீட்டில் ஒரு வீட்டில் தான் நீ இருக்க போகிற, இல்லை 3 வீடு கொடுத்தோன்னு விட போகிற.
ம். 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 ஆமா.
ஆனால் வீடு என்னமோ உண்டு தான், ஆனால் கொடுத்தனுங்கிறவங்க உங்கால் இல்லையா?
ஆமா.
அவங்க யார் யாரோ அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ போகிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இல்லைம்மா நான் வீட்டுக்காரமாக வாழ்கிற மாதிரி நான் வாழ்வேன்னு சொல்லுவாங்கள்ல, வாழவே முடியாது.
முடியவே முடியாது.
அந்த மாதிரி அந்த பிள்ளையினுடைய உடலுக்குது, அது நீ செய்த கூடு. ஆனால் அதுக்குள்ளே பூந்த ஆன்மா இருக்குதே, அது கொடூரமானது
ஓ ஓ.
இல்லையா? நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
ம் ம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே தாயினுடைய சுவாசத்தில் அந்த குழந்தை வளர்ந்தது.
ம். ம்.
ஆனால் குழந்தை பிறந்த உடனே தொப்புல கட் பண்ண உடனே தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உள்ள கனெக்ஷன் தொடர்பு அறுந்து போச்சு.
முடிஞ்சு போச்சு. ம் ம் ம்.
அப்போ அந்த தொடர்பு இல்லாத போது அது பிணமும் கிடையாது, உயிரும் கிடையாது, பிண்டம்னு பேர் அதுக்கு.
ம் ம் ம்.
அப்போ தட்டும் போது அது ஆணு வாய் திறக்கும் போது உயிர் வரும், தண்ணி தெளிப்பாங்க, தட்டுவாங்க, அப்போ உயிர் வந்துடும்.
ம்.
உயிர் வரும்போது அது வாய் திறக்கும், வாய் திறக்கும் போது அதனுடைய ஆன்மா உள்ளே புகுந்துடும்.
ம். ஓ
அகார உகாரம் அகாரம்.
ஓ.
அது புகுந்தது நல்லதாக இருந்ததுன்னா அந்த குழந்தை நல்லபடியாக வளரும்.
ம்.
புகுந்தது கொடூரமாக இருந்தால் கொடூர குழந்தையாயிடும். தாய் தகப்பனுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
ம். சரி.
ஓகே சார். ஆத்மானந்த சாமி,
ஆத்மான சாமி.
சித்தர்கள் ஞானி மகான்லாம் இந்த உலகத்துக்கு வந்தாங்க. வள்ளலார் சொல்லுவார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டினேன் மூட்டையான்னு சொல்லுவார்.
ம் ம்.
அப்போ அவங்க என்னத்தை விற்கிறதுக்கு வந்தாங்க உலகத்துக்கு? மருந்து விற்க வந்தாங்களா? வேறு எதனா பொருள் விற்க வந்தாங்களா? என்ன விற்க வந்தாங்க?
ஆமாம், மருந்து விற்கிற மாதிரி தான் இப்போ பண்ணின்னுக்கிறாங்க. வள்ளலார் குடிலுக்கு போனால் வள்ளலாரை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே மருந்தில் போயிட்டாங்க. ஆனால் அவரு மருந்துன்னு சொன்னதே வேறு விஷயம். இந்த உடம்பை காக்கிறதுக்கு மகன் தேவையா? அது ஒரு வைத்தியரே பண்ணிட்டு போவார். வள்ளலார் அது பண்ணுவாரா? வாய்ப்பே கிடையாது. ஆனால் வள்ளலாரை கும்பிட்றவங்க எல்லாரும், வள்ளலார் நோக்கி போகிறவங்க எல்லாரும் அந்த மருந்துன்றதை ஒரு துணையாக வச்சுக்கிறாங்க. எது வரைக்கும் மருந்து? பெரியவங்க சொல்கிறாங்க, மதி முக்கால் மந்திரம் காலாக இருக்கணும். மதி வந்து முக்காலாக இருக்கணும், உன் அறிவு முக்கால் பங்கு இருக்கணும். அதுக்கு துணையாக தான் நீ மருந்து எடுத்துக்கணுமே தவிர மருந்து முக்காலாகி மதியை கொஞ்சோண்டு வச்சுருந்தேன்னா பலன் இல்லை.
இந்த மாதிரி கூட்டத்துக்கு தான் வள்ளலார் சொன்னார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, கட்டினேன் மூட்டையை. நான் எவ்வளவோ சொல்கிறேன்பா, இவன் கேட்க மாட்டான். இவன் உடம்பை பற்றி தான் இவனுக்கு கவலை, உடம்பை தாண்டி ஒரு நாளும் சிந்திக்கவே மாட்றான். அதனால் இவன்கிட்ட பேசுறதை விட சும்மா இருக்கலாம் அப்படின்னு மகன்கள்லாம் மூட்டையை கட்டுறாங்களாம். அப்போது இங்கே நம்ம பாடம் பண்ணும்போது கூட சொல்லுவோம், சாமி உடம்பெல்லாம் எரியுது சாமி, மூக்கில் ஊற்றுது சாமி, சூடாயிடுச்சு சாமி, நிறைய கம்ப்ளைண்ட்டு. இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் உட்காருங்களேன், இதே கம்ப்ளைண்ட்டாக எந்த பாடமும் பண்ணாமல் 1000 பேர் சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அப்போ உடம்புக்குன்னு ஒன்று வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வைத்தியம் பண்ணின்னு போயினே இருக்கணும். எல்லாத்தையும் பாடத்து மேலே பழியை போட்டுட்டு தப்பிச்சு போகக்கூடாது. சரிங்களா? நாம் கூட இங்கே வைத்தியம் தேவையான எல்லா மருந்தும் விற்கிறோம். அது எல்லாமே எதுக்குன்னா, மருந்தாக சாப்பிடுங்க, நீங்கள் மேலே போயிடுங்கன்னு சொல்கிறது இல்லை, உங்கள் பாடத்துக்கு துணையாக. இப்போ வழலை எடுக்கக்கூடிய மருந்து அங்கே கொடுக்குறாங்க. அதை என்ன, அதை தினசரி பண்ணினே இருந்தால் என்ன ஆகும்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு சளியாகவும் ஒரு பங்காக மாறுது. அந்த சளியை நாம் தினமும் எடுத்துனே இருந்தோம்னா போகக்கூடிய பாதை சீராகவே இருக்கும். அப்போ மூச்சானது எங்கே போனோமோ அங்கே போய் கரெக்டாக சேரும். அப்போது மருந்து கால் பங்கு, என் உழைப்பு முக்கால் பங்காக இருக்கணும். புரியுதுங்களா? இதுக்காக தான் வள்ளலார் அன்றைக்கி சொன்னாரே தவிர்த்து, ஆனால் இன்றைக்கி பண்ணக்கூடிய எல்லாரும் மருந்தே கதின்னு போகிறாங்க. இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்துட்டு செத்து போயிடணும், அதுதான் அவங்களோட வாழ்நாள் குறிக்கோள். அதுக்காக மகான்கள் வரவும் மாட்டாங்க, அதுக்காக மகான்கள் சொன்னதும் இல்லை சாமி.
சரி சரி. அப்புறம் அமாவாசை ஆச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு உடல்நிலை சரியில்லை.
ஆமாம்.
அமாவாசை ஆச்சுன்னா பார்த்தா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு.
ஆ
இதே ஆண்களுக்கு பார்த்தா கிருத்திகை ஆச்சுன்னா ஆர்ப்பாட்டம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அமாவாசைக்கும் இந்த உயிருக்கும் சம்மந்தம் இருக்கா?
ம்
எல்லா கிருத்திக்கும் ஆன்மாவுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அமாவாசைக்கும் ஆன்மாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை சாமி.
ஆ
அமாவாசைக்கும் உயிருக்கும் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அமாவாசைக்கும் மனசுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது.
சரி.
புரியுதுங்களா? நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த ஜோசியம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எடுப்பேன். ஏன்னா சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடுன்றதுக்காக. ஜாதகத்தில் ஒரு அந்த இதுக்கு கட்டத்தில் போய் பார்த்தோம்னா, சூரியன் வந்து அப்பனை குறிக்கும், சந்திரன் வந்து அம்மாவை குறிக்கும். எந்த பாரம்பரியத்தில் வந்த உங்கள் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்க, அவங்களோட வழி பாரம்பரியம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, சந்திரனை பார்த்தா அம்மா எப்படியாப்பட்டவங்க, அவங்களோட பூர்வீகம் எப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மனசு எப்படி இருக்கும் அப்படின்றதும் அந்த சந்திரன் கூட யார் சேர்ந்து இருக்கிறாங்க அந்த பொறுத்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ சந்திரனும் ராகுவும் சேர்ந்துக்கிறாங்கப்பா. நான் ஜோசிக்காரன் இல்லை, சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். சந்திரனும் ராகுவும் யார் வீட்டில் சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்பவுமே மனம் பேதலிச்ச நிலையிலே இருப்பாங்க. அவங்க முடிவு ஒரு நாளைக்கு அப்படியே எடுப்பாங்க, அடுத்த செகண்டே அதே முடிவு தப்புன்னு அதே ஆளே நிற்பாங்க. ஏன்னா அவங்க முடிவு தர காரணம் என்னென்னா, மனம் எப்பவுமே சஞ்சலப்பட்டுக்கினே இருக்கும்.
அப்போ அங்கே எப்படி எதுக்காக சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த மனோகாரகன்றவன் சந்திரனுக்கு அம்சம். இந்த மனம் சந்திரனை ஒத்தா மாதிரி தான் அம்சம். அதுக்குன்னு சுயமாக சக்தி கிடையாது. ஏனால் அதுக்கு சுயமான இடமும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இது எங்கேருந்து கடன் வாங்கி பண்ணுது அப்படின்னா, என்னோட புத்தி அறிவுக்கிட்டேருந்து அதை கடன் வாங்கி அது செயல்படுது. அப்போ அறிவுன்னா சூரியன் அப்பங்காரங்க, மனம்ன்றது அம்மா, தன்னோட மனம் சம்மந்தப்பட்டது. அப்போது அமாவாசையில் நிலவு எப்படி இருட்டலாக போதோ அந்த மாதிரி அந்த காலகட்டம் இயற்கையோட சாதகமாக போகும்போது இந்த மனசுலேயும் ஒரு தடுமாற்றம் வரும். அதனால தான் சில அப் அண்ட் டவுனும் வரும். பாடம் கொடுக்குறோம். ஏன் பௌர்ணமியில் கொடுக்குறோன்னா, அன்றைக்கி எப்படி இந்த நிலவு முழுமாக இருக்கோ அதே மாதிரி இந்த மனசும் தகுதி உள்ள ஒரு மனசாக நிற்கும். அப்போ நாம் எதையாவது விதைச்சோம்னா அங்கே ஈஸியாக போய் உக்காந்துரும். அதுக்கான நாள் தான் இந்த பௌர்ணமி. அப்போ அமாவாசைன்றது சந்திரன் தான் பலத்தை முழுமையாக இழந்த நாள். இந்த மனம் சுயமாக சிந்திக்கக்கூடிய தகுதியை இழந்த ஒரு நாள். அப்போ அந்த மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அன்றைக்கி பொழுதே கொஞ்சம் போராட்டமாக தான் சாமி இருக்கும். அதனால தான் கடல் அலையெல்லாம் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும், வழக்கத்தோட ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மனசுலேயும் எண்ணங்கள் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருக்கும். ஏன்னா இயற்கைக்கு மீறி மனுஷனால் போகவே முடியாது. மனுஷனும் இயற்கையும் ஒன்றா தான் இருக்கணும். அவன் எதிர்த்து போக போக தான் போராட்டங்கள் அதிகமாகுது. அப்போது நிலவுன்னு முன்னாலே மனம் சம்மந்தப்பட்டது. அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே இந்த மனசுலேயும் நடக்கும் சாமி. அதனால தான் வெளியே அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.